வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்னைக்கு நீங்கள் எந்த காணொலியை பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சென்னையில் நேற்று வந்து என்னுடைய குருவால் ஒரு நல்ல விஷயம் நடந்தது, ஒரு அற்புதமான விஷயம். நேற்று வந்து சதானந்த சுவாமிகள் குரு பூஜை அப்படிங்கிற அந்த பெருங்குளத்தூரில் இருக்கக்கூடிய அந்த சதானந்த சுவாமிகளுடைய சமாதி சித்தர் பீடம் அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்தேன். ஸோ அதை பற்றிய காணொலி நேற்று கொடுத்துருந்தேன். அது போக நேற்று ஈவினிங் வந்து இன்னொரு விஷயமும் லைஃப்பில் நடந்தது. அதாவது நம்மெல்லாம் வந்து இங்கேருந்து காசிக்கு போய் நம்ம போயிட்டு வரணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணணும், காசிக்கு போய் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி எல்லா மனிதர்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும். வயசான காலத்துலேயும் சரி, எங்கே இருக்கும்போதும் சரி, சில பேருக்கு காசி போகணுன்னு ஆசையாக இருக்கும். எனக்கும் அந்த ஆசை இருக்குது, காசி போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு தடவையாவது நம்ம காசிக்கு போகணும் அப்படிங்கிற அந்த மனசில் வந்து எல்லாருக்கும் ஒரு ஏக்கம் வரும். அந்த ஆன்மீகத்தினுடைய எண்ணங்கள் அந்த மாதிரி. ஆனால் காசி விஸ்வநாதரோ அந்த காசியில் இருக்கக்கூடிய ஒரு சாமி வந்து நேராக சென்னைக்கு இங்கே வந்து நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு நேற்று வந்து என்னுடைய குருவால் கிடைத்தது அப்படின்னு சொல்லணும். காசியில் இருக்கக்கூடிய ஒரு கால பைரவர், அந்த கால பைரவர் வந்து இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருந்தது. அது ஏன் எப்படி அதனுடைய பேக்ரவுண்டு இதெல்லாம் வந்து நான் சொல்ல விரும்பலை. ஆனால் அந்த சாமி அங்கேருந்து இங்கே சென்னைக்கு வந்திருந்தது. அவங்க அவங்க வீட்டில் வச்சு அதுக்கு உண்டான பூஜைகள், புனஸ்காரங்கள், ஓதுவார்களை கூப்பிட்டு பாடலாக இருக்கட்டும், பாடல் பாட வச்சு சிவனுடைய பாடல்கள் எல்லாமே பாடி நேற்று பயங்கரமாக அப்புறம் அவங்க வந்து அவங்க வீட்டில் எல்லாருக்கும் உணவு கொடுத்தாங்க இரவு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்தது. உண்மையிலே நம்ம அந்த இறைவனுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு பாக்கியம் யாருக்கும் கிடச்சிடாது. உண்மையிலேயே நேற்று இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒரு காலபைரவரை நம்ம கண்ணால் அந்த அதுவும் காசியிலேருந்து வந்த ஒரு காலபைரவரை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அது யான் பெற்ற இன்பம் எனக்கு மட்டும் இருக்கக்கூடாது, பெருக இவ்வையகம் அப்படின்னு சொன்ன மாதிரி மற்றவங்களும் அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்து அவங்களுக்கும் அந்த அவர் காலபைரவர் அருள் புரியட்டும், அந்த காசி விஸ்வநாதருடைய அருள் கிடைக்கட்டும் அப்படின்னு நினச்சி அந்த காணொலியை நான் அன்னைக்கு உங்களோட பகிர்றேன். ஆனால் இதை வந்து நம்ம பகிரலாமா கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருந்தாலும் அந்த இறைவனுடைய இதில் வந்து நம்ம வந்து அனைவருக்கும் இது வந்து போய் சேரணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அதனால தான் நிறைய விஷயங்களை நான் வந்து இதில் சொல்லலை. இருந்தாலும் உங்களுக்கு அந்த தரிசனம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதனால் இந்த காணொலியை பார்த்து அந்த இறைவனுடைய அருளை பெறுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகேங்களா? நன்றி. பார்த்து எல்லாரும் வந்து இறைவனுடைய அருளை பெறுங்கள். மிக்க நன்றி.
இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கே அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஓதியனே துன்னிருளே தோன்றா பெற்றி அல்லேன் விரும்பியாட்பட்டே. ஒருவரை மதியாது உறவைகள் செய்தும் கூடியும் குறைவனாய்
கரந்த பால் கண்ணலோடு மெய் கலந்தார் போல.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
இன்பம் அருளும் மலை போற்றி.